உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு மிக அற்புதமான யோகத்தை கொடுக்கக்கூடிய guru bhudhan rahu சேர்க்கையை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா 144 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த மாதிரி ஒரு அமைப்பு வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த யோகம் 77 நாட்களுக்கு இருக்க போகுது. ஏன் அப்படின்னா இந்த யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது குருனால வரப்போகுது. அந்த குரு பார்வை பெறக்கூடிய கிரகம் bhudhan rahu. குரு வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான், தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். அவரு புதனுடைய வீட்டில், அதாவது மிதுன ராசியில இருந்து புதனை பார்ப்பது இன்னும் அதிர்ஷ்டம். அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா 144 வருஷத்துக்கு தான் வர ஒரு வாட்டி தான் இந்த யோகம் வரும் அப்படின்னு சொல்றோம். அதுவும் பார்த்தீங்கன்னா 77 நாட்கள். இந்த புத பகவான் பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து ரொம்ப வேகமாக நகரக்கூடிய கிரகம். அந்த வேகமாக நகரக்கூடிய கிரகம் உடனே ஒரு 30 நாள் 40 நாளில் பயிற்சி ஆயிடுவார். ஆனால் இந்த வாட்டி இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 77 நாள் எடுத்துக்க போறார். இது என்ன சார் பண்ணிடுறோம் பெருசாக எங்களுக்கு அப்படின்னு கேட்கலாம். இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய தனக்காரகன், அது மட்டும் இல்லாமல் சுப நிகழ்ச்சிகளுக்கான காரகர் இந்த குரு பகவான். நீங்கள் வீடு வாங்குறீங்க, கார் வாங்குறீங்க, வீடு விற்கிறீங்க, அதில் ஒரு பணம் வருது. தொழில் பண்ணுறீங்க, பணம் வருது. அதே மாதிரி வேலை பார்க்குறீங்க, அதில் ஏதாவது ஒரு போனஸ், ஒரு ப்ரொமோஷன் வருது. இதுக்கெல்லாம் காரணம் இந்த குரு பகவான். அது மட்டும் இல்லாமல் இந்த bhudhan அப்படின்னு சொல்லக்கூடிய புத்திசாலித்தனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். இந்த கிரகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கும், தொழிலில் மென்மேலும் உயர்வதற்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கும். ஏன்னா ஒரு புத்திசாலித்தனம் இருந்தால் தான் நீங்கள் ஒரு இடத்துல போய் வேலைக்கு கேட்க முடியும், வேலைக்கு முயற்சி பண்ண முடியும், உங்களை வேலைக்கு எடுத்துப்பாங்க. அதுமாதிரி தொழில் செய்யக்கூடியவர்களும் அப்படித்தான். நீங்கள் ஒரு வித்தியாசமாக ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சு புத்திசாலித்தனமாக ஏதாவது செஞ்சாதான் உங்களுடைய தொழிலை அடுத்த நிலைக்கு கொண்டு போக முடியும். அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்கள், அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடியவர்கள், காதலிக்கக்கூடியவர்கள், எல்லாத்துக்குமே காரணம் இந்த புத பகவான் தான். பேங்க் எக்ஸாம் எழுதுறது, கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்றது, இது எல்லாத்துக்கும் காரணமானவர் இந்த புத பகவான். இந்த கிரகத்தோடு rahu பகவான் சேர்றார். இந்த rahu அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், ஒரு மிகப்பெரிய ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அது சில நேரங்கள்ல சில ராசி என்பவர்களுக்கு பிரச்சனையும் கொடுக்கும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. இந்த மூன்று கிரக சேர்க்கையினால இந்த 12 ராசி என்பவர்களுக்கு அடுத்த 77 நாள் அதாவது பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி வரைக்கும் இந்த யோக பலனை ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரி கொடுக்க போறாரு, எந்தெந்த விஷயங்களை நீங்க சிறப்பா இருக்க போறீங்க, எந்தெந்த விஷயங்களை கவனமாகவும் இருக்கணும். ஏன்னா ஒரு கிரகம் ஒரு சில ராசி அன்பர்களுக்கு நல்லதை கொடுக்குது அப்படின்னா ஒரு சில ராசி அன்பர்களுக்கு கெட்டதையும் கொடுக்கும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அது மாதிரி எந்த மாதிரி விஷயத்துல உங்களுக்கு நல்லதை கொடுக்க போகுது, எதுல பிரச்சனையை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக 12 ராசி அன்பர்களுக்கு பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. விருச்சக ராசி அன்பர்களுக்கு அடுத்த 77 நாட்கள் எந்த மாதிரி யோக பலனை கொடுக்க போகுது? இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த 77 நாள் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாக மாறப்போகுது. அது உங்க கையில தான் இருக்கு. ஏன்னா இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய தனஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானத்துல இருக்கார். இந்த 8ஆம் இடம் சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகத்தை கொடுக்கும். எப்ப சார் கொடுக்கும் அப்படின்னு கேட்டா உங்களுடைய லாபாதிபதினு சொல்லக்கூடிய புதனை இந்த குரு பார்க்க போறாரு. அப்ப இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அந்த யோகம் என்ன சார், எனக்கு ஏதாவது புதையல் கிடைக்குமா சார், ஏதாவது லாட்டரி அடிக்குமா சார் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது என்னை பொறுத்த வரைக்கும் அதை பெருசாக யாருக்கும் சொல்றது கிடையாது, ரெக்கமெண்ட் பண்ணுறது கிடையாது. ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்துல ஒரு வளர்ச்சியை இந்த திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் கொடுக்கும். ரொம்ப சிம்பிளாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ ஒரு வேலை இல்லாமல் விருச்சக ராசி இருக்கீங்கன்னு வச்சுங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் சும்மா எனக்கு ஒரு 50,000 சம்பளம் கொடுங்க, ஒரு 1 லட்சம் சம்பளம் கொடுங்கன்னு கேட்டால் கிடச்சிரும். அந்த மாதிரி ஒரு யோகத்தை இந்த 77 நாட்கள் கொடுக்க போகுது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த காலகட்டத்தில் வேலையை தேடுறீங்க அப்படின்னா வேலை கேட்கக்கூடிய இடத்துல ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, உங்களுடைய எக்ஸ்பெக்டட் சேலரியை இன்க்ரீஸ் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக அது கிடச்சே தீரும். அதே போல் வேலை மாறவே மாட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய யாருன்னு கேட்டால் விருச்சக ராசி என்பவர்கள் தான். இல்லை சார் 45 வயசு ஆயிடுச்சு சார், 50 வயசு ஆயிடுச்சு சார், எந்த வயசாக இருந்தாலும் சரி இந்த நேரம் நல்லா இருக்குது, அதை கரெக்டாக பயன்படுத்திங்க. வேலை மாறணும்னு நினைக்கிறவங்க மாறுங்க. இல்லை சார் எனக்கு வேலை போயிடுச்சு சார், இப்போது வேலை பார்த்துட்டு இருந்தேன், இல்லை வேலை போகுது சார், என்னை வந்து கம்பெனிலேருந்து லே ஆஃப் பண்ணிட்டாங்க சார் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தில் வேலை தேடுங்க. கண்டிப்பாக அந்த வேலை தேடக்கூடிய இடத்துல உங்களுக்கு ஒரு நல்ல சம்பளத்தையும் நல்ல பதவியையும் கிடைப்பதற்கான வாய்ப்புண்டு. அதுவுமே மிகப்பெரிய வாழ்க்கையில் ஒரு எழுச்சியை கொடுத்துரும், மாற்றத்தை கொடுத்துரும்.
இது வேலை செய்கிறவங்களை பொறுத்து இருக்கு. அதே போல் வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான ஒரு அமைப்பு இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு இருக்கு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையும் ஒரு கான்டாக்டில் கொண்டு வாங்க. அவங்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. அவங்க மூலயமா உங்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான ஒரு வாய்ப்பு வரும். சார் நான் வெளிநாட்டில் தான் சார் இருக்கேன், வீசா முடிய போகுது, வேலை போயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு ஒரு இடம் மாற்றத்துடன் வேலை மாற்றம் உறுதியாக இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும்னா அங்கேயே ஏதாவது ஒரு இடத்த மாற்றுங்க. இப்போ ஒரு மிடில் ஈஸ்டில் இருக்கீங்க, நிறைய விருச்சக ராசி என்பவர்கள் மிடில் ஈஸ்டில் நிறைய பேர் இருப்பீங்க. அதே போல் நிறைய பேர் வந்து யூஎஸில் இருக்கீங்க. எல்லா கண்ட்ரிலையும் இருப்பாங்க. இதில் மேஜராக இந்த ரெண்டு கண்ட்ரியில் அதிகமாக இருக்காங்க. அவங்க எல்லாருமே அங்கேயே வேற ஏதாவது பக்கத்தில் ஏதாவது ஸ்டேட் போக முடியுமா யோசிங்க. அங்கே உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இல்லை நீங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி பண்ணுறீங்க, அது விருச்சக ராசி என்பது எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் சரி, வேலைக்கு போய் பார்க்குற மாதிரி, அதாவது நீங்கள் ட்ராவல் பண்ணி ஒர்க் பிளேஸ்க்கு போய் வேலை செய்கிற மாதிரி சில முயற்சிகள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். அதேமாதிரி தொழில் செய்யக்கூடிய விருச்சக ராசி அன்பர்களுக்கு இது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. வராத பணம் முதல்ல வரும் சார். அதேமாதிரி நீங்கள் கொடுக்க வேண்டிய பணத்தை கரெக்டாக கொடுப்பீங்க. அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு வேற ஏதாவது ஒரு வழியில் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகள் செய்யலாம். தொழிலில் நஷ்டங்கள் குறையும், லாபங்கள் அதிகரிக்கும், புதிய பண வரவுகள் ஏற்படும். யாராவது இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க, யாராவது உங்களுக்கு உதவி பண்ணுறேன்னு சொல்லுவாங்க, இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு லோன் கேட்டிருக்கீங்கன்னா அதெல்லாம் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்புகள்லாம் இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு இருக்குது. இல்லை சார் நான் லாட்டரி டிக்கெட் ட்ரை பண்ணுறேன் சார், ஷேர் மார்க்கெட் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் உங்கள் ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துட்டு, ஏன்னா எல்லாருக்கும் லாட்டரி விழுமானம் கிடையாது, எல்லாருக்கும் ஷேர் மார்க்கெட்டில் சம்பாதிக்க முடியுமானா இல்லை. அது சில ஜாதகத்தில் சில யோகங்கள் இருக்குது, அவங்களால மட்டும்தான் அது முடியுது. அதுக்கு உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்குங்க. அதே போல் விருச்சக ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும், திருமண வாய்ப்புகள் கைகூடும். இதில் என்ன ஒரே ஒரு நெகட்டிவ் அப்படின்னா, திருமணமே ஆகலை அப்படின்னா நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அதுலேருந்து ஒரு 250 கிலோமீட்டர் தள்ளி வெளில தேடுங்க. இல்லை வெளிநாடு மாப்பிள்ளையாக தேடுங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய வேலை பார்க்கக்கூடிய, வெளியூரில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு பொண்ணை தேடுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அதன் மூலமாக நீண்ட காலம் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகம் ஏற்படும். அதே போல் விருச்சக ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இடம், வண்டி, வீடு, வாகனம் வாங்குவதற்கான ஒரு சூழல்கள் ஏற்படும். அது கடன் வாங்கி வாங்கினாலும் தப்பு கிடையாது, கடன் வாங்கி வாங்குங்க. அது அந்த கடனை ஈஸியாக கட்டிடுவீங்க. அதுவே உங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட்டாக மாறி உங்களுக்கு ஒரு சேவிங்ஸாக மாறிடும்.
அதேமாதிரி வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க வீடு கட்டலாம். அதே மாதிரி இடம் விற்கணும்னு நினைக்கக்கூடிய விருச்சக ராசி என்பவர்கள், வீடு விற்கணும்னு நினைக்கக்கூடிய விருச்சக ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிக சிறந்த யோகம் உண்டு. அதுவே ஒரு திடீர் அதிர்ஷ்டமாக மாறலாம். அப்போ இடம் விற்கிறீங்க, வீடு விற்கிறீங்கன்னா ஏதாவது ஒரு ரேட் சொல்கிறீங்க வச்சுங்க. உதாரணத்துக்கு ஒரு 20 லட்சம் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா இந்த ஒரு 77 நாளில் ஒரு 22 லட்சம் சொல்லி பாருங்க, என்ன இருக்கு? அந்த லாபம் இல்லையா? அந்த லாபத்தை திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நாட்கள் தான் இது. அதனால தான் சொல்கிறேன். அதனால அதுக்கான முயற்சிகள் செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். விருச்சக ராசி என்பவர்களுக்கு மென்மேலும் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இதில் ஒரே ஒரு சின்ன ஒரே ஒரு நெகட்டிவ் மட்டும் இருக்குது, அதையும் கவனிச்சுக்கோங்க. அம்மாவுடைய உடல்நலத்தில் பாதிப்புகள் இருக்குது, அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அம்மாவால் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை அம்மாவுக்காக ஏதாவது கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டிங்கன்னா வேற எந்த பிரச்சனையும் கிடையாது. சிறப்பாக வாழ்வதற்கான ஒரு அமைப்பு அடுத்த 77 நாட்கள் கண்டிப்பாக உண்டு. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் guru bhudhan ராகுவோடைய சேர்க்கைக்கான பலன்கள். இது கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல guru பலம் பெற்று, bhudhan ஆட்சி உச்சம் பெற்று, மூலத்திரிகோணம் பலம் பெற்று, அதே போல rahu உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கு அப்படின்னா மிக சிறந்த யோகத்தையும் கொடுத்துரும். அதே போல இந்த கிரகங்கள் உங்க ஜாதகத்துல சரியில்லாத நிலையில இருக்கும்போது சில பிரச்சனைகளும் கொடுக்கும். அது முக்கியமா பாத்தீங்கன்னா rahu திசை கேது திசை நடக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி பாவ கிரகங்களான சனி திசை நடக்கக்கூடியவர்களுக்கு சில பிரச்சனைகளும் கொடுத்துருக்கு, சில நன்மைகளும் கொடுத்துருக்கு. அது உங்க சுய ஜாதகத்தை நீங்க பார்த்து முடிவெடுக்கிறது நல்லது. உங்க சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா தசா புத்தி மற்ற கிரக நிலைகள்லாம் ரொம்ப முக்கியம். அதே போல் ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப்ல வெறும் 99 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 51 பக்கம் கொண்ட பிடிஎஃப் வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதில் பலன்கள் இருக்காது. சில பேர் நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லையும் எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படையிலேருந்து ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பேர் வச்சு கொடுக்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன வகுப்புல சோழி பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னம், தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் எடுத்துகிட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.